எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல அர்த்தநாரீஸ்வர மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிரிங்கி என்ற முனிவர் சுத்த சைவரா இருக்காரு. அதாவது வணங்கினா சிவனை மட்டும்தான் வணங்குவேன், வேற யாரையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. இறைவியை விலக்கிட்டு சிவனை மட்டும் வலம் வருவது தவறு அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கல. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது தாய், தன்னோட ரத்தத்தையே பாலாக்கி கொடுக்கறதும் அந்த தாய் தான். அந்த தாயின் உதவி தனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு குழந்தை அடம் பிடிச்சா என்னாகும்? நஷ்டம் அந்த குழந்தைக்கு தான். இதே நிலைமை தான் பிரிங்கி முனிவருக்கும். உமாதேவி பிரிங்கி முனிவரின் உடலில் உள்ள தம் அம்சமான சக்திகளை எல்லாம் எடுத்துடுறாங்க. இதனால உடல்ல இருக்கிற சக்தியெல்லாம் இழந்து எலும்பும் தோலுமா அவர் உருமாறி போயிடுறாரு. நடக்க கூட அவருக்கு சக்தி இல்லை. உடனே அவர் சிவபெருமான் கிட்ட எனக்கு மூன்றாவதா ஒரு கால் வேணும் அப்படின்னு வேண்டாரு. இறைவனும் கொடுத்துட்றாரு. கொடுத்ததும் அந்த மூன்றாவது காலோட உதவியோட அப்ப கூட சிவனை மட்டும்தான் வலம் வர்றாரு. தனக்கு கால் வேணுமேன்னு sivan கிட்ட கேட்டாரு. அப்ப கூட எனக்கு சக்தியின் அருள் வேணும் அப்படின்னு கேட்க தோணல அவருக்கு. ஒரு தடவை சிவனும் சக்தியும் நெருக்கமா அருகருகே அமர்ந்திருக்காங்க. அப்போ பிரிங்கி முனிவர் ஒரு வண்டு மாதிரி மாறி ரெண்டு பேருக்கும் இடையில இடைவெளி இருக்கும்ல, அதை தொலைச்சிக்கிட்டு சிவனை மட்டும் வலம் வர்றாரு. இத பார்த்த உமாதேவிக்கு ரொம்ப வருத்தமாயிருது. தனித்தனியா நம்ம இருக்கிறதுனால தானே இப்படி பிரிச்சு பாக்குறாங்க, இறைவனோட ஒரு பாகமா நம்ம கலந்துட்டா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. உடனே உமாதேவி சிவபெருமான நினைச்சு கடுமையா தவம் இருக்கிறாங்க. அன்னையோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் தன்னோட இடபாகத்தை சக்திக்கு அளிக்கிறாரு. அன்று முதல் இறைவன் அர்த்தநாரீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. வலப்பக்கம் சிவனும் இடப்பக்கம் சக்தியும் அமைந்த கோலமே அர்த்தநாரீஸ்வர மூர்த்தியின் திருக்கோலம். அதே நேரத்துல பிரிங்கி முனிவரும் சாமானியமானவர் இல்லை, அனைத்தையும் அறிந்தவர். அப்படி இருந்தும் அவர் இறைவியை விலக்கிவிட்டு இறைவனை மட்டும் வணங்குனாருன்னா அதுக்கு காரணம் இல்லாமலா இருக்கும்? பிரிங்கி முனிவரை ஒரு காரண கருவியா அமைச்சுதான் எம்பெருமான் நடத்திய பேரருள் விளையாட்டு தான் இது.
மனைவியை அவமதிப்பது கணவனை அவமதிப்பது போல என்பது பிருங்கி முனிவருக்கு தெரியாதா என்ன? பராசக்தியின் துணை இல்லாமல் உலகிலே எந்த உயிரும் நீடித்து நிலைக்க முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். இருப்பினும் ஏதேனும் ஒரு காரணத்தை புகுத்தித்தான பேர் அருளை அருள முடியும். அதனால தான் பிருங்கி முனிவர் அப்படி நடந்துட்டு இருக்காரு. இதுவும் இறைவனோட திருவிளையாடல் தான். பெண்மைக்கு தனது உடலிலே சரிபாதியை தந்த பெரும் கருணையை நம்ம வேற எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. ஆதி முதலான ஆலமுண்ட சிவபெருமானே இந்த பெருமையை அன்னைக்கு தந்தவர். இல் வாழ்வின் இலக்கணத்தை நமக்கு அறிவுறுத்தும் கோலமே இந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம். ஆணும் பெண்ணும் சமமாக இணைந்து வாழ்வதே வாழ்க்கையின் தத்துவம் என்பதை உணர்த்துவதே இந்த கோலம். கணவன் என்பவன் பொருளை ஈற்றுவதனால மனைவிய அடிமை போல நடத்துகின்ற மனோபாவத்தை சிலர் இடத்துல பார்க்கிறோம். இப்போ மனைவி வேலைக்கு போய் அவங்க ஆணவத்தின் பிடியில சிக்கி நான் சொல்வது மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்றதையும் இப்ப பாக்குறோம். அதுவும் தப்பு, இதுவும் தப்பு, ரெண்டுமே தவறு. திருமணங்கிறதே வியாபாரம் ஆயிருச்சு, அது வேற விஷயம். ஆண் பெண் என்ற வேறுபாடு உடல் கூறுகளால் மட்டுமே கூற முடியுமே தவிர உள்ளுக்குள் உறையும் ஆன்மாவில் எந்த வேறுபாடும் கிடையாது. இல்லறத்தை நல்லறமாக கொண்டு வாழ்க்கை நடத்தும் போது நமக்குள் இருக்கின்ற அந்த ஆன்மீக பேரொளி நமக்கு நல்வழிகளை ஏற்படுத்தி தரும். சிருஷ்டி தத்துவத்தை செயல்படுத்தும் காரணமாத்தான் இறைவன் ஆண் பெண் என்ற பிரிவை தந்தாரே தவிர அவர்களுக்குள் எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை. ஒரு வீட்டுல இல்லத்தரசி வீட்டு கடமைகளை சரியாக செஞ்சாதான் ஒரு ஆணால அவனோட வேலைகளை சரிவர செய்ய முடியும். அதனால இல்லத்தரசி செய்கின்ற வீட்டு வேலைகளை குறைத்து மதிப்பீடு செய்யக்கூடாது. ஒரு இல்லத்தரசி செய்யும் வீட்டு வேலைகள் குடும்ப தலைவனின் அலுவலக வேலைக்கு மட்டுமின்றி அனைத்து செயல்பாடுகளுக்கும் உறுதுணையா இருக்கும். எனவே வேலைகளால உயர்வு தாழ்வுகளை கற்பிக்காமல் குடும்ப தலைவன் இல்லத்தரசிகளை மதித்து வாழ்தலே இல்லற வாழ்வின் இலக்கணம். இந்த அற்புத தத்துவத்தை உணர்த்துறது தான் arththanarreeshwara moorthy தத்துவம். செல்வம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், பதவி இருக்கலாம், உற்றார் உணவு உறவினர்களின் துணை இருக்கலாம், சுயமாக பொருளீட்டும் தன்னம்பிக்கையும் இருக்கலாம். ஆனாலும் ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லறத்தை நடத்தாவிடில் அது இறைவனின் தத்துவத்தை மீறிய செயல்களாகவே கொள்ளப்படும்.
ஆணும் பெண்ணும் சரி சமமே என்பதை உணர்ந்து திருமணம் புரிந்து கணவன் மனைவியாக மகிழ்வோடு வாழ்ந்து எம்பெருமானாகிய சிவபெருமானை மனதில் நிறுத்தி இல்லறத்தை நல்லறமாக மாற்றுவது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். இதை உணர்த்துவதே இந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் மூர்த்தியை நாம் திருச்செங்கோட்டில் தரிசிக்கலாம். இங்குள்ள இறைவர் அர்த்தநாரீஸ்வரர், இறைவி பாகம் பிரியாள். இவர்களை வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். இப்போ சிவஞான முனிவர் எழுதிய காஞ்சி புராணத்துல ஒரு பாடல் இருக்கு, அதை பார்ப்போம். உமையும் தானும் வேறன்மை உருவினிடத்துந் தெளிப்பான் போல் இமய மயிலை ஒரு பாதி வடிவினுருவி நாற்கரத்தும் அமைய வசைந்திரிசூலம் அபயவரதம் இவை தாங்கி நமையும் உய்யக் கொண்டருளும் நாரிபாகன் திருவுருவம். அதாவது உமையம்மையும் தானும் உருவத்தால வேறு அல்ல, ஒருவரே என்பதை உணர்த்துவதுதான் உணர்த்துவது போல பர்வதராஜகுமாரியாய் இமயமலையில் வளர்ந்த அழகிய மயில் போன்ற சாயலை உடைய மலை மகளை தனது ஒரு பாகத்தில் சேர்த்து விளங்கும் வடிவுடையவனாகி விளங்கி நான்கு கரத்திலும் தாமரை திரிசூலம் அபயவரதம் தாங்கி உலகத்தவர்களை பிறவி தலை நின்று விடுபட்டு முக்தியடையச் செய்ய அருள்பாலித்திருக்கும் பாதியன் திருவுருவம். இதுதான் இந்த பாட்டோட அழகான பொருள். எனவே நாமும் திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் அர்த்தநாரீஸ்வரரை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.